மகா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுப்பா. முடியலப்பா, வயசுக்கு வந்த பொன் குழந்தை ஆத்துல வச்சுண்டு கோர்ட்டு கேசுன்னு அல்லாட முடியல.
இந்த அறிவு கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி வந்திருக்கணும்.
ஏப்பா மகா, உங்க அம்மா கிட்ட நீ இப்படி பேசுவியா?
எங்க அம்மா என்னை இப்படி நடத்திருப்பாளா?
உன் அம்மாவை நீ இப்படித்தான் நடத்துவியா?
இந்த வீண் விதண்டாவாதெல்லாம் வேணாம். கோர்ட்டுக்கு போயாச்சு, வர்ற தீர்ப்பு தோத்து போயிடுவோங்கிற பயமா?
தோக்கறதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் நீயும் நானும் யாருப்பா? பன்னெண்டு வயசுல இருந்து உன்னை வளர்த்தவனா, உன்னை என் மூத்த பிள்ளையா நினைச்சுண்டு எனக்கு ஒரே பொன் குழந்தைய போறோன்னு விட்டவனா.
இந்த மாய்மாலெல்லாம் என்கிட்ட வேணாம். எல்லாத்துக்கும் சேர்த்து கணக்க ஃபைசல் பண்றேன்னு நீங்க தான் கோர்ட்டுக்கு போனேன். இப்ப எதுக்கு இங்க வந்து பழைய கதையெல்லாம் பேசிட்டு இருக்கேள்?
அன்னைக்கு வேண்டான்னு சொன்னேன், இன்னைக்கு வேணுங்கிற. சொத்துல சரிபாதியெல்லாம் நேக்கு வேண்டாப்பா, ஒரு கால்வாசியாவது கொடுத்தா போதும்.
கால் வாசியா? என்னவோ கால் தூசி மாதிரி பேசுறேள். சொத்துல பெரும் பகுதி அழிச்சது உங்க ஆத்துக்காரர்.
அவர் பண்ணது தப்புதான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக எங்களை பழிவாங்க நினைக்கிறது நியாயமா? எங்களை அழிக்க நினைக்கிறது தர்மமா?
நான் யாரையும் அழிக்க நினைக்கல, பழி வாங்க நினைக்கல. நீங்க தான் என்ன பழி வாங்குறேள்.
ஐயோ ஈஸ்வரா, நான் உன்னை அழிக்க பாக்குறேனா?
என்ன பின்ன, சொத்துல முக்கா பங்கு அழிச்சிட்டார் உங்க ஆத்துக்காரர். இருக்கிறது என்னவோ கால்வாசி, அதுலயும் வந்து பங்கு கேட்டா எப்படி? அழிக்க நினைக்கிறதா தானே அர்த்தம். உங்களுக்கு என்ன, நானும் என் குடும்பமும் திருவோடு எடுத்துன்னு தெரு தெருவா பிச்சை எடுக்கணும் அதானே? சொல்லுங்க.
ஐயோ ஐயோ.
இந்த மகாலிங்க அய்யர் கெட்டவன், ரொம்ப கெட்டவன்.